அப்பரும் திருஞான சம்பந்தரும் ஒன்றாக எல்லா தலங்களுக்கும் இப்படி போய் பாடிட்டு இருந்தாங்க, ப-, பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க கூடவே இருந்தாங்க. மங்கையர்க்கரசியார் அங்கேருந்து ஆள் அனுப்புறார். வந்து குலச்சிறையார் வந்து சொல்றார், சுவாமி நீங்க வரணும், அங்க என்னுடைய அரசனுக்கு வெப்பு நோய் வந்திருக்கு, நீங்க தான் வந்து தீர்க்கணும் அப்படின்ன பொழுது அப்பர் சொல்றார், வேண்டாம், நாளும் கோளும் சரியில்லை, இன்னைக்கு ந-, நல்ல நாள் இல்ல, சகுனங்கள் ஒண்ணுமே சரியில்லை, நீங்க இப்ப போக வேண்டாம்ன பொழுது சம்பந்தர் பாடின பாட்டு தான் வேயுறு தோழி பங்கன் கோள் அறு திருப்பதிகம். எப்பேற்பட்ட கோள், அஹ், நாளும் கோளும் நம்மை ஒண்ணுமே பண்ணாது. அதாவது நமக்கு அவசரமா ஒரு விஷயத்துக்கு போறோம், ஐயோ இன்னைக்கு நாள் நல்லா இல்ல, அஷ்டமி நவமி சூலம் என்னெல்லாமோ சொல்லுவாங்க, ஒன்றுமே இல்லை. இந்த கோளறு திருப்பதிகம், கோளாறு திருப்பதிகம் சொல்றவங்களும் ரொம்ப கோளாறு, அது கோள் அறு, எப்பேற்பட்ட குறைகள் இருந்தாலும் அதை தீக்கிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாடினதுதான் பேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. யாழைப்பழித்த மொழியால் வீணைன்னு சொன்னோம், இங்க இறைவனே வீணை வாசிச்சிருக்காங்கிற பாட்டுல வருது. மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலணிந்தென் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அடியார்களுக்கு நல்லதே செய்யும். இறைவனுடைய பேரை மட்டும் சொல்லிட்டு போனா எல்லாம் நல்லதா நடக்கும்னு சொன்ன அந்த பதிகம் பாடின இடமும் அதுதான் திருமறைக்காடு, வேதாரண்யம். இந்த கடல் ஓரத்துல இருக்கிற அந்த ஈசனையும் அந்த அன்னையையும் பார்த்து வணங்கினால் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற பல குறைகள் போகும்.